இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மக்களவைத் தேர்தலில் அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் தான் போட்டி என்று திமுக எம்பி கனிமொழி தெரிவித்துள்ளார். கோவை தொகுதி திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமாரை ஆதரித்து பிரச்சாரம் செய்த திமுக எம்பி கனிமொழி, பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இனிமேல் தேர்தல் என்பதே நடைபெறாது. இதுதான் இந்தியாவின் கடைசி தேர்தல் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். பாஜகவினர் எந்த சட்டம் வேண்டுமென்றாலும் கொண்டு வருகிறார்கள் என்று கூறி பகீர் கிளப்பியுள்ளார். மேலும் மத்திய அரசால் தமிழகத்திற்கு நடந்த அனைத்து கொடுமைகளுக்கும் அதிமுகவினருக்கு பங்கு உண்டு என்று சாடிய கனிமொழி, இதுவரை பாஜகவையோ பிரதமர் மோடியை விமர்சனம் செய்து எடப்பாடி பழனிசாமி பேசி இருக்கின்றாரா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். அது மட்டுமின்றி தமிழகத்தில் போட்டி அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் தான் என்று கூறிய கனிமொழி, பாஜக பாவம் நானும் இருக்கேன் நானும் இருக்கேன் என்று சொல்லிக் கொண்டிருக்க வேண்டியதுதான் என்று கேலி செய்துள்ளார்.